ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மார்கழி மாதம் பௌர்ணமி பூஜைக்கு போயிட்டு வந்தாங்க. நம்ம எப்போயுமே மாதம் மாதம் பூஜைக்கு போயிட்டு வந்தோம்னா வீடியோ போடுவோம். அதே மாதிரி தான் இந்த மா இந்த முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி ரெண்டு பட்டு வந்துடுது. இன்றைக்கா நாளைக்கான்னு தெரியாமல் இன்றைக்கி கொஞ்சம் கோவிலில் கூட்டம் கம்மியாக தான் வந்தது. ஏன்னா மத்தியானத்துக்கு மேலே பௌர்ணமி ஆரம்பிக்கிறதுனால இவங்க நைட்டு தங்குறத வந்து இந்த கோவிலில் வச்சுட்டாங்க. நீங்கள் யாராவது இது கோயிலுக்கு வரா மாதிரி இருந்தால் கரெக்டாக பௌர்ணமி பூஜை என்னைக்குன்னு சொல்லி நல்லா கேட்டுக்கிட்டு வாங்க. நமக்கு ஏதோ நமக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு, நமக்கு வேண்டுதல் எதுவும் நிறைவேறலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாம்பன் சாமி கிட்ட வந்து வேண்டிக்கங்க, கண்டிப்பாக நடக்கும். நம்ம வந்து மூணு மாதம் வந்து நம்ம கோவிலில் தங்குறோன்னு சொல்லி நீங்கள் சாமி கிட்ட வேண்டிக்கங்க, நீங்கள் வேண்டுதல் எல்லாமே நடக்கும். அங்கே நைட்டு பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்கும். அந்த பூஜையை பார்த்துட்டு நீங்கள் நைட்டு அங்கேயும் தூங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஜை பார்த்துட்டு நம்ம கிளம்பியும் வந்துடலாம். நாங்கள் முத முதல்ல பார்த்தீங்கன்னா சஞ்சுக்காக வேண்டி தான் நாங்கள் போக ஆரம்பித்தோம். ஆனால் திருவான்மியூரில் இருக்கிறப்போ அதிகமாக போகலங்க. இப்போ நாங்கள் மடிப்பாக்கம் வந்த பிறகு நமக்கு எப்போயுமே தள்ளி இருந்தால் தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் தள்ளி வந்த உடனே நாங்கள் இப்போ ஒரு ஒரு மாதமும் பௌர்ணமி பூஜைக்கு போயிட்டு வரோம். நீங்களும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டுதல் ஏதாவது நிறைவேறணும்னு இருந்ததுன்னா நீங்கள் போய் கண்டிப்பாக பாம்பன் சாமிக்கிட்ட, அது ஒரு முருகரோட பக்தர், அவர் சித்தராக இருந்தவர் தான். அவருக்கான ஒரு கோவில் அங்கே வச்சுட்டு பக்கத்தில் முருகரும் இருக்கார். போனால் ரெண்டு பே ரெண்டு சித்தரோட அங்கே மடம் மாதிரி வச்சுருக்காங்க. அவரையும் பார்த்துட்டு முருகரையும் பார்த்துட்டு வரலாம். நாங்கள் போனது வெள்ளிக்கிழமை. இந்த முறை பௌர்ணமிக்கு போனதுனால அங்கே தேர் கூட நடந்தது. நல்லா தேரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் எடுத்தோம். நீங்களும் இப்போ நல்லா தேர் வந்து உலா வர்றதை பாருங்கள்.
முன்னாடி வரணும், வா இரு.
பின்னாடி நீ இதெல்லாம் நீ மட்டும் பிடிச்சிட்டு போ.
வெற்றிவேல் முருகனுக்கு.
விளங்கு வள்ளிக்காந்தனை தங்கக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போகும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்தனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. மண்டலம் முன்பு மிகு திங்களும் திங்களென வடிவினும் கண்டு மனக்குழல் மாற மந்திரம் மங்களமாய் அங்குளும் கொண்டவன் மார்பில் பொன்னலம் புந்தவிழி அகங்காரம் புனைய உன்னையன் வடிவில் மேனை உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். அன்றியன் கொங்கு கமடம் புயல் தந்தமிழ் கொண்டு வளர் செங்கலம் வைக்கும் மலர் செவி சோலை திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கும் திருப்பரங்குன்றில் உரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் அங்குளும் தங்கும் உயர் திருப்பரங்குன்றில் உரை பெருமாளே. உன் சிலம்பும் கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அணிசேராய். வெற்றி அரோகரா. செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின்னால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் மேல் பட்டழிந்தது அழிந்தது செவ்வியன் தலைமேல் அயன் கையெழுத்தே அவன்தாள் பட்டழிந்தது அம்பிகன் தலைமேல் அயன் கையெழுத்தே. செங்கரைய வாங்கி என் திரையில் காய இதமானை கொண்டு கரை போல வந்த வினைமாத தந்தமசை கூறு புறமான குன்று உரை மேலே கொண்ட புனிதான குன்றமய தீர குறைவான கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மணிமாமுகந்து இந்த நீரா அறிமுகனின் குளிர் காலிரஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த குறை தீர வந்து குறுகாயோ. படிக்கின்றிலை பழனி திருநாமம், படிக்கின்றிலை பழனி திரு படிப்பவர்தான் முடிக்கின்றிலை முருகா என்கிளை. ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பன்முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி ஆகமணி மாதவர் வேறு மகிழ் வாகன குகா சரவணா எனது சயனமான குலம் இதேதன வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையுமென் சொல்லாதோ. ஏறு மயில் வாகன குகா சரவணா எனது சயனமாமடிய நீடுதனி வேல்விடுமடங்கள் வேலா நீசர் கடமோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தண்டவே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவாகவை மெய்ப்பொருளீகுவையோ. குஞ்சரவா சிறையோகதயாபரணி குறவானலுற்ற தமையே நினைத்த பெரியாருலற்ற உடனே என் பிழையே பொறுத்து நிறு காலிலுற்ற பெருவாழ்வு பற்ற
இதில் பார்த்துட்டு
ஆ
அருள்வாயே.
வேணா வந்துடலாம் வா.
என் பிழையே பொறுத்து நிறு காலிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே.
ஆ.
குருவாய் அரக்கு உபதேச வைத்த குகனே குரத்தி மணவாள குருகாமிகுந்த மலர் போத உனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. திருமாலனுக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. என் பிழையே பொறுத்து நிறு காலில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே.
சாமி உள்ள வச்சுட்டாங்க.
பரவின் சரவணகுகனே என்று அரகர சிவனரின் நயனில பரவின் அருகுக சரவணபவனே என்று அனுதினமும் இலரும் சுரர்கள் கெட மயில் அனலென எழவிடும் அருள் நீரா.
வாங்க சுத்தி, நான் பொங்கல் வந்து வாங்கி வந்தா சாப்பிட்டேன். நான் நான் சீக்கிரம் வந்துட்டேன். நான் போய் உனக்கு சாப்பாடு வாங்கி வரட்டுமா? ஏன் இல்ல, நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். அது அந்த கியூல நிக்கிறாங்கல்ல, அந்த வந்து வெண்பொங்கல் வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தியா?
அனுதினமும் இலரும் சுரர்கள் கெட மயில் அனலெனகையினை அடியவர் உளமது புறமெருள் முருகேசா.
நான் இப்ப சரவணையே சாப்பிட்டு தான் கிளம்புடான்னா. அது எதுக்கு கியூல நின்னு வாங்குறோம்?
புறகாமதடியே மொழி பிறனது முடிவதை உரைத்தரு குருபரன் உயர்வாமே. உலகமன அகில உயிர்களும் இணையவர் அவர்களும் ஒருவர் தோறும். உலகமன அகில உயிர்களும் இணையவர் அவர்களும் ஒருவர் தோறும். பரதோறும் ஓதுவார் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றே ஓதுவார். மனையோடு தியங்கி மயங்கிடவோ அருவி துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. இல்லே எனும் மாயையில் இத்தனை நீ, இல்லே எனும் மாயையில் இத்தனை நீ பொல்லேன் அறியாமை பொறுப்பதிலையோ. என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. பச்சிலைக்கு வாழைக்குள் வெச்சிலைக்கு வீக்கு பச்சிலைக்கு மாற்று காட்டி சித்தமாட்டி அக்கசித்தமீட்டு பக்தருக்கு வாய்த்த பெருமாளே, பக்தருக்கு வாய்த்த பெருமாளே, கடத்த நீக்கி அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே, இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே.
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சும்மா கேமரா. ஆ. முடியாது.
முருகா என்றே ஓடுவார் முன். நிறைமதி முகம் என்னும் ஒளியாலே, நிறைமதி முகம் என்னும் ஒளியாலே, நெருவிழிகணையனும் நிகராலே, நெருவிழிகணையனும் நிகராலே, உறவுகள் மடபகல் உறவாமோ, உறவுகள் மடபகல் உறவாமோ, உனதிருவடியினை அருள்வாயே, உனதிருவடியினை அருள்வாயே. மறைபயன் அறிதிரு உலகாலா மறுவலர சூரகன் உலகாலா, குரமகள் தன்னை மனம் அருள்வானே, குரமகள் தன்னை மனம் அருள்வானே.
செய்த போல் செய்து உன்னலாரிடம் உனது திருவிளையாடலோ ஐயனே.